ஓம் சாய்ராம். அன்பான சாய் நண்பர்களே, ஒரு நாள் பாபாவின் பக்தர் மசூதியில் பாபாவுடன் அமர்ந்திருந்தார். அப்போது ஒரு பல்லி சத்தம் போட்டது. இதை கேட்ட அந்த பக்தருக்கு இது நல்ல சகுனமா அல்லது தீய சகுனத்தின் அடையாளமா என்று பாபாவிடம் கேட்டார். அதற்கு பாபா, அந்த பல்லியின் சகோதரி அதனை பார்க்க அவுரங்காபாத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது, அதனால்தான் அந்த பல்லி மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று கூறினார். இதை கேட்ட அந்த பக்தருக்கு ஒன்றும் புரியவில்லை. அவர் மௌனமாய் அமர்ந்திருந்தார். பாபாவின் வார்த்தை நமக்கு புரிய ஒரு சில கால நொடிகள் ஆகும் இல்லையா நண்பர்களே? அவர் சொல்வது எளிதில் நம்மளுக்கு புலப்படாது. சரி, கதைக்கு வருவோம். அந்த சமயத்தில் அவுரங்காபாத்திலிருந்து ஒரு குதிரையில் ஒரு பெருந்தகை பாபாவை பார்க்க வந்தார். அவர் பார்த்த பின் ஊருக்கு செல்ல எண்ணினார். அந்த குதிரைக்கு பசி வந்ததால் அது நகர மறுத்தது. ஆகையால் அவர் குதிரைக்கு உணவு அளிக்க தன் தோளில் உள்ள பையை எடுத்து தூசி போவதற்கு தரையில் தட்டினார். அப்போது அதிலிருந்து ஒரு பல்லி விழுந்தது. பின் சுவற்றில் ஏறியது. பாபா கேள்வி கேட்ட பக்தரிடம், அந்த பல்லியை நன்றாக கவனி என்றார். அந்த பல்லியோ பெருமையான நடையுடன் தன் சகோதரியை நோக்கி சென்றது. நீண்ட காலத்திற்கு பின் இரண்டும் சந்தித்தன அல்லவா? எனவே அவை ஒன்றை ஒன்று முத்தம் கொடுத்து கட்டியணைத்து கொண்டன. சுற்றி சுற்றி ஓடி வந்தது. அன்பால் நடனம் ஆடின. பார்த்தீர்களா நண்பர்களே, ஷீரடி எங்கே இருக்கிறது? அவுரங்காபாத் எங்கே இருக்கிறது? குதிரையில் இருந்த மனிதர் பல்லியுடன் எங்கனம் வந்தார்? இந்த இரண்டு சகோதரிகளும் சந்திக்கப் போவதை பாபா முன்னாலேயே தீர்க்கதரிசியாய் உணர்ந்திருந்தார். இதிலிருந்து தெரிகிறதா பாபா அனைத்தையும் உணரும் ஆற்றலை அறிந்தவர் என்று? இது hemadpant எழுதிய sai sathsaridham என்னும் புத்தகத்தில் அத்தியாயம் பதினைந்தில் உள்ளது. ஓம் சாய்ராம்.